ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ ஈரோடு புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் செயலாளர்கள் கூட்டம் இருக்கு அதற்காகத்தான் நாங்கள் நிர்வாகிகள்லாம் இங்கே வந்திருக்கோம் நீங்கள் எதுவும் கேட்குறீங்கன்னா கரெக்ட்

அவருடைய த தலைமையில தாவேக்கா தலைமையில கூட்டணி அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு இடையில ஊடகங்கள்லயும் மத்தியிலையும் யாரோ பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துச்சு நான் புரிய எனக்கு எனக்கு புரிந்தவரை அவரு தாவேக்கா தலைமையிலான கூட்டணி அப்படின்னு அவர் மாநாடு விழுப்புரம் மாநாட்டில் விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்னதாக தான் எனக்கு நினைப்பு என்னங்க முதலமைச்சர் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறாரு காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுது மக்களின் நண்பர்களாக பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய காவல்துறையே பெரிய ஒரு என்ன சொல்கிறது தமிழ்நாடே வருத்தப்படுகின்ற அளவுக்கு யாரோ ஒரு கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞர் காவல்துறையினராலே மோசமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருக்கிற செய்தி காவல்துறை மீது நம்பிக்கையே இனி வராது என்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது இதற்கெல்லாம் பொறுப்பேற்கிற முதலமைச்சர் சாரின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டிருக்காரு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் மீண்டும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்ற விரும்புகின்ற ஆட்சி மக்களுக்கு பாதுகாவலர்களாக காவல்துறை அம்மா அவர்கள் காலத்தில் எல்லாம் செயல்பட்டதோ அதுபோல செயல்படுகின்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்ற ஆட்சியாக எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும் இந்த சூழ்நிலைக்கு திமுக ஒரு தனி ஆவர்த்தனை ஒரு குடும்பத்தின் விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுகிறார்கள் மாற்றுத்திறனாளிகள் உட்பட அரசு ஊழியர்களோ ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் என அனைத்து தரப்பினருமே தேர்தல் நேரத்தில் இந்த திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள் கூட்டணியை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று நினைப்பிருக்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட நான் ஊடகங்கள்ல பார்த்தேன் அங்கன்வாடியில் கூட ஐநூறு அங்கன்வாடி பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் அங்கன்வாடி பள்ளிகள்ல இருபத்தெட்டாயிரம் காலி பணியிடங்கள் ஆசிரியர்கள் அங்கு சமையலர்கள் பணிகள் நிரப்பப்படாமல் பிஞ்சு குழந்தைகளுக்கு அவர்கள் ஏழை எளிய குழந்தைகளின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட அந்த திட்டமே என்று கேள்விக்குறியாகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் விளம்பர ஆட்சி கொண்டிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் முடிவு வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலையில் புரட்சித் தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில் ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து உறுதியாக இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாக இந்த தேர்தலில் அமையும் ஆக்சுவலா தேர்தல் நேரத்தில் ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தார் விவசாய நிலங்களை பாதுகாப்பு ஒண்ணு அந்த என் நம்பர் கூட இல்லை ஆனால் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்கு தமிழ்நாடு அரசு முனைப்பாக இருக்கிறது இன்னும் சொல்ல எல்லா இடங்களிலையும் சிப்பாட்டுக்காக இவர்கள் வந்து நிலங்களை விளைநிலங்களை நிலங்களை கையகப்படுத்துவதை எதிர்த்து பொதுமக்களும் விவசாயிகளும் பல இடங்களில் போராடி வருவது ஊடகங்களில் நம்ம டெய்லி பார்க்கிறோம் போராட்டங்கள் நடைபெறுகிறது அதனால இந்த ஆட்சியாளர்கள் சொன்னது வேறு இன்றைக்கு செய்வது வேறு ஒரு குடும்பத்தின் பிடியில் இந்த ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாடு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிறைவேற்றிட்டு அவங்க அவங்களே சொல்றாங்க நீங்க கேட்கணும் இல்ல இல்ல நீங்க ஊடகத்தை சேர்ந்தவர்கள் இந்த அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள் தான் எண்பது சதவீதத்துக்கு மேல இருக்கு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் அறிவித்தார்களா பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்தார்களா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்களா இந்த போதை மருந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை ஒழிச்சிருக்காங்களா மூன்று வயது சிறுமியிலேருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வன்கொடுமைக்காக இருக்கின்ற சூழ்நிலை இந்த கொங்கு மண்டலத்திலெல்லாம் தோட்டங்களில் வீடுகளில் வயது முடிந்தவர்கள் பல இடங்களில் கொலை செய்யப்படுகிறார்கள் அதில் கைது செய்யப்படுவதிலேயே பல பிரச்சனைகள் வருது இன்றைக்கு காவல்துறை செயலற்று என்பது தான் உண்மை யார் அவங்க வந்து வெளியில தான் பேசுவாங்க திரு திருமாவளவனா இருக்கட்டும் அங்கே போய்ட்டு வந்தாரே தவிர காவல்துறை மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கங்கிற யார் காரணம் அஜித் குமார் கொலைக்கு அந்த நிகிதாங்கிற ஒரு பெண்மணியின் கம்ப்ளைண்ட்டுக்கு இவ்வளோ ஒரு தனிப்படை அமைத்து அவரை அடித்து துன்புறுத்தி கொரல்கிற அளவிற்கு யாரோ ஒருத்தர் தானே காரணம் அதை முதலமைச்சரோட கூட்டணியில் தானே இருக்கார் திரு திருமாவளவன் நாங்கள் போயிட்டுலாம் வந்தார் அவர் அதை வந்து உடனடியாக கண்டுபிடிக்கணும்னு எதுவும் பேசியதாக எனக்கு தெரியவில்லை கூட்டணி கட்சிகள் வாய்ப்பு தானே இருக்காங்க சிபிஎம் லீடர் திரு சண்முகம் அவர்கள் இடையில இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நீங்க சொன்ன கேள்விக்கு மீண்டும் பதில் சொல்றேன் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் தைரியமாக தேர்தலை சந்திக்க முடியும்னு அவரு

அன்கண்ட நிபந்தனையற்ற ஆதரவாக நாங்கள் அந்த கூட்டணி இருக்கின்றோம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதாலே உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினாலும் பாஜக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த போது கூட அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் மந்திரி சபையில் சேர்த்து கூட்டணி அமைத்தார்கள் எனது புரிதல் என்னவென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி மந்திரி சபையை தான் என்பது அது கூட்டணி சேர்ந்து முடிவு செய்வார் விச்சரத்துக்கு அது அபிஷர் சொல்லிருக்கறது அது அபிஷர் சொன்னதுதான் உங்க கேள்விக்கு பதில். மாதிமுக பிரச்சாரத்துக்கு போகவே இல்ல. போல யுக இல்ல இல்ல போல யுகத்துக்கு பதில் சொல்லவேனா கருத்து. ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.